ரமலான் என்ற உடனேயே நாம் எல்லாரும் ஜக்காத்து கணக்கை இந்த ரமலான்ல தான் பார்ப்போம். பொதுவாக ஜக்காத்துங்கிறது ரமலான்ல கொடுக்கக்கூடிய காரியம் அல்ல. எப்போ ஒரு மனுஷன் பொருளாதாரம் வந்து அது ஒரு வருஷம் பூர்த்தி அடைகிறதோ அப்போ அந்த ஜக்காத்தை கொடுக்கணும். என்றாலும் பெருவாரியான மக்கள் ரமலான்ல ஒரு ஃபர்லை செய்தால் எழுபது ஃபர்லினுடைய நன்மை அப்படிங்கிறதுனால ரமலான்ல சாதாரணமாக ஒரு நல்ல காரியத்தை செய்தால், ஒரு நஃபிலான இபாதத்தை செய்தால் அது எழுபது ஒரு ஃபர்லினுடைய நன்மை கிடைக்கிறது என்ற காரணத்திற்காக வேண்டி ரமலான்ல எல்லா பகுதிகளிலையும் நிறைய தான தர்மங்கள் செய்யப்படுவதுண்டு. அதனால ஜக்காத்தையும் அந்த காலத்துல கணக்கு பார்த்து கொடுக்கிறது உண்டு. உங்க ஜக்காத்தை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்கல. என்னடா ஆலிம் சாவும் சுத்தி சுத்தி கடைசியில ஜக்காத்து கலெக்ஷன்ல இறங்கிட்டாரான்னு பார்க்காதீங்க. உங்களுடைய ஜக்காத்தை கணக்கிட்டு பார்த்து கொடுங்கள், எங்களிடத்தில் கொடுங்கள் என்று கேட்கவில்லை, எங்களோடு இணைந்து கொடுங்கள் என்று சொல்கிறோம். ஏனென்றால் ஜக்காத் என்ற அந்த உயரிய பண்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தியதை போன்று நடைமுறைப்படுத்தவில்லை. அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கு இந்தியாவில் முப்பத்தி ஆறு சதவிகிதம் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி முப்பது இந்தியா வல்லரசாகின்ற பொழுது, வல்லரசு ஆனா எழுபது சதவீதம் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பார்கள். இதுல தொண்ணூறு சதவிகிதம் மக்கள் முஸ்லிம்கள். இன்னைக்கு நம்ம ஏதோ அப்படி கொஞ்சம் பசையோட இருக்கிறது மாதிரி தெரியும், எல்லாம் கல்ஃப் பணம். இப்ப கல்ஃபில் மண்ணின் மைந்தன் நிதாகாத் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சவுதியிலிருந்து ஆரம்பிச்சு கல்ஃப் கண்ட்ரி முழுவதும் அது வர இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் கல்ஃபிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் உட்பட முஸ்லிம் அல்லாதவர்களும் உண்டு. என்றால் முஸ்லிம்களில் பெருவாரியானவர்கள் ரியால்களையும் தீனார்களையும் திருகங்களையும் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அதுதான் நம்ம பிள்ளை எல்லாம் செல்ல பிள்ளைகளாக வளர்வதற்கு காரணம். இதுவும் இதுவும் ஒரு மூணு மாச காலம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பும் பறிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அப்புறம் முஸ்லிம்களுடைய பொருளாதாரம் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். கேரள அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கிறது. யார் அங்கிருந்து எக்ஸிட் அடிச்சுட்டு வர்றாங்களோ ஏர்போர்ட்லேயே ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, அதை கொண்டு போய் பேங்கில் கொடுத்தா ஜாமீன் இல்லாமல் லோன் கொடுக்கும் அரசு. முப்பது லட்சம் ரூபா வரைக்கும் கொடுக்கும்.
தமிழக முஸ்லிம்களுக்கு அப்படி ஒண்ணுமே கிடையாது. என்ன செய்வோம்? பள்ளிவாசல் கட்டுறதுக்கு வாங்குவோம், மதரசா கட்டுறதுக்கு வாங்குவோம், அமைப்பு வளர்க்கிறதுக்கு வாங்குவோம். சரி, கல்ஃபில் உள்ள மக்களுக்கு ஏதாவது நாம செய்திருக்கிறோமா அப்படின்னா ஐடென்டிட்டி கார்டு கூட அவர்களுக்கு கிடையாது. நான் நான் ரெசிடென்சி இந்தியன்ஸ் ஃபியூச்சர்ல நான் இந்தியன்ஸாவே ஆயிருவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம சமூகம் போயிட்டு இருக்கிறது. இதெல்லாம் வேதனையான ஒரு செய்தி. இப்பொழுதும் கூட முஸ்லிம்களில் பெருவாரியானவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? சரியாக சாப்பிடாமல் சத்து குறைந்த குழந்தைகள் உலகத்திலேயே இந்தியாவில தான் அதிகம். அதிலும் முஸ்லிம்கள் பெருவாரியாக இருக்கிறார்கள். நம்ம பகுதியை வச்சு கணக்கு பார்க்காதீங்க, டோட்டல் இந்தியாவில் பழங்குடியின மக்களை விட மிக பின்தங்கியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். உலகத்திற்கே வழிகாட்டிய ஒரு முஸ்லிம் சமூகம் ஏன் இவ்வளவு பின்தங்கி போச்சு அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரணம், இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணல. குறிப்பாக இந்த ஜக்காத்தை எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசூலித்து பங்கிட்டு கொடுத்தார்களோ அப்படி யாருமே செய்யல. விரலை நீட்டுறதா அசைக்கிறதுக்காக வேண்டி எத்தனையோ பள்ளிவாசல்கள் துண்டாடப்பட்டது, மண்டைகள் உடைக்கப்பட்டது, நிறைய கொலைகள் கூட வெட்டுக்குத்துக்கள் நடந்தது. கையை எங்கே கட்டுவது என்பதில் மிகப்பெரிய சர்ச்சைகள் இன்றைக்கு ஊர் ரெண்டு பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு தொழுகை ஏற்கப்படுவதற்குண்டான அடிப்படை காரியங்களா என்று பார்த்தால் அது கிடையாது. இந்த காரியங்களுக்காக வேண்டி அமைப்புகள் நிறுவப்பட்டு அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு ஃபர்லான காரியம் ஒரு ஜக்காத், அதை இப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு யாரும் தயாரில்லை. சொன்னா வருமானம் போயிரும். சொன்னா என்ன ஆயிரும்? இன்கம் சோர்ஸே அதுதான். அதுல போய் இது ஃபர்லான ஒரு விஷயம், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்ய சொல்லி இருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். எங்க செய்றோம்? இது ஜமாத்துக்கள் செய்ய வேண்டியது, ஒவ்வொரு ஜமாத்துக்களும் செய்ய வேண்டியது. யார் அதை செய்யறா சகோதரர்களே? அதனால இந்த ஜக்காத்துங்கிற இந்த காரியத்தை ஒரு பத்து வருஷம் நாம நடைமுறைப்படுத்தினால் போதும், இந்தியா பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெறுகிறதோ இல்லையோ, முஸ்லிம்களில் ஏழைகள் இருக்க மாட்டார்கள். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பள்ளிவாசல் என்பது யாசகம் கேட்கக்கூடிய இடமல்ல. ஆனால் இன்றைக்கு பள்ளிவாசல்கள் தோறும் முஸ்லிம்கள் யாசகம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை ஒன்று பலம் வந்து பாருங்கள், முஸ்லிம்கள் பில் கட்டி டிஸ்சார்ஜ் செய்வதற்கு கூட வசதி இல்லாமல் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் ஏராளம் சகோதரர்களே.
அருகாமையில் இருக்கக்கூடிய ஆசாரிப்பள்ளம் மருத்துவ கல்லூரிக்கு சென்று பாருங்கள். மருத்துவ வசதி செய்வதற்கு கூட இல்லாத அன்னோன் பேஷண்டுகள் முஸ்லிம்களில் எத்தனை பேர்கள். சுற்றி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்களால் நடத்தப்படக்கூடிய முதியோர் இல்லங்களுக்கு சென்று பாருங்கள். அங்கே எல்லோராலும் கைவிடப்பட்டு யாரும் இல்லாத அனாதை பெரியவர்கள் எத்துணை பேர்கள் அங்கே காலம் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அவர்கள் கேட்பதெல்லாம் என்ன தெரியுமா? அவர்கள் கேட்பதெல்லாம் என்ன தெரியுமா? முஸ்லிமாக பிறந்து முஸ்லிமாக வாழ்ந்து கடைசியில இங்க வந்து சேர்ந்திருக்கிறேன், யாரும் இல்லாத அனாதை நான், யாரும் இல்லாத அனாதை நான். எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுதல் இருக்கிறது. என்ன வேண்டுதல் தெரியுமா? நாங்கள் மரணிக்கின்ற பொழுது கலிமா சொல்லி மரணிக்க வேண்டும், முஸ்லிம்களால் தொழுகை நடத்தப்பட வேண்டும், முஸ்லிம்களுடைய மையவாடியிலே நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். அது ஒரு ஆசைதான் எங்களுக்கு என்று கால் பிடித்து கதறி அழக்கூடிய அளவிற்கு பத்துக்கும் மேற்பட்ட முதியவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் முதியோர் இல்லங்களில், கிறிஸ்தவ சகோதரர்களால் நடத்தப்படக்கூடிய முதியோர் இல்லங்களில் மரண நேரத்தில் கலிமா சொல்லக்கூடிய பாக்கியம் வேண்டும் என்று கதறி அழக்கூடிய முதியவர்கள் எத்தனை பேர் உண்டு தெரியுமா சகோதரர்களே? நமக்கு இதெல்லாம் தெரிகிறதில்லை. நாம ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாய்க்கும் இறைச்சி வாங்கி சாப்பிட்டுட்டு நாம சந்தோஷமா இருக்கிறோம். எத்தனை லட்சம் ரூபாய் செலவு செய்து வேண்டுமானாலும் நம்முடைய பாடியை ஃபுல் செக்கப் பண்ணிட்டு நாம சந்தோஷமா இருக்கிறோம். எவ்வளவு பெரிய மருத்துவ செலவையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலும் சக்தியும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இது இல்லாத பாவங்கள் இந்த சமூகத்தில் எத்தனை பேர்? பெண் பிள்ளைகளை பெற்றுவிட்டோம் என்று சமூகத்தில் தலை குனிந்து நடக்கக்கூடிய பெற்றவர்கள் எத்தனை பேர்? ஏன் இதை பத்தி நாம சிந்திக்கிறது இல்லை சகோதரர்களே? இதெல்லாம் எதனால ஏற்பட்டது? ஒரு இருபது ஆண்டு காலங்களில் ஒரு இருபது ஆண்டு காலங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலம் வரையிலும் இந்த ஜக்காத் ஏற்படுத்திய மாற்றம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய ஆட்சி எந்தெந்த பிராந்தியங்களில் எல்லாம் நடந்ததோ அங்கிருந்தெல்லாம் ஜக்காத்து பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டது. இங்கெல்லாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்று விட்டார்கள் சகோதரர்களே. கன்னியாகுமரி மாவட்டம் தான் தமிழகத்திலேயே மிக மைனாரிட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டம். நாம சொல்ல முடியுமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜக்காத்து கொடுத்து முடிச்சாச்சு, இனி அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போகலான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் ஜக்காத்தை சரியாக பயன்படுத்தி இருக்கிறோமா? என்னத்தை பேசுறோம் குர்ஆன் ஹதீஸ்? என்னத்தை பேசுறோம் குர்ஆன் ஹதீஸ்? வாயில் தான் இருக்கிறது, வார்த்தையில் தான் இருக்கிறது, நடைமுறையில் இல்லை சகோதரர்களே.
அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? ஜக்காத்தை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் உங்களை எச்சரிக்கிறேன், ஒரு கடமையை செய்கிறோம் என்ற பெயரில் சமூகத்தில் நிறைய பேரை பிச்சைக்காரங்களா மாற்றாதீங்க. ஒரு ஃபர்லை நிறைவேற்றுகிறோம் என்ற பெயரில் சமூகத்தில் யாசகர்களை அதிகப்படுத்தாதீர்கள். அது நீங்க செய்யற நன்மை இல்ல, சமூகத்திற்கு செய்யக்கூடிய தீமை. தயவு செய்து யாரும் நூறு, ஆயிரம், ஐநூறு, ரெண்டாயிரம்னு சக்காத்து கொடுக்கவே செய்யாதீங்க. அது இந்த சமூகத்தில் யாசகம் கேட்பவர்களை அதிகரிக்க செய்யும். கொடுத்தால் உங்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒரு ஏழையை தேர்ந்தெடுத்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் என்ன தொழில் உனக்கு தெரியும் என்று அந்த தொழிலுக்குண்டான காரியங்களை செய்து கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு அவர் ஜக்காத்து கொடுப்பார். அதுக்காக வேண்டித்தான் கலாச்சார கழகத்துல நாம ஜக்காத்து கொடுப்பவர்கள் எல்லாம் இணைந்து, நீங்க ஒரு கமிட்டிட்டு போய் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை இமாமிட்ட தரணுங்கிற அவசியம் இல்லை, கலாச்சார கழகத்தினுடைய நிர்வாகத்துல கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நாம எப்படி ஏற்படுத்தி இருக்கிறோம் உங்களுக்கெல்லாம் தெரியும். யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் இணைந்து யாருக்கு கொடுக்க வேண்டும், என்ன தொழிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று தேர்வு செய்து நீங்களாகவே ஜக்காத்தை ஒருங்கிணைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முறை. கடந்த ஆண்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படி கொடுத்தோம். கொடுத்தவர்களில் நேற்று ஒரு சகோதரர் வந்து கேட்கிறார், ஜக்காத்தினுடைய கணக்கு என்ன, நான் இந்த ஆண்டு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம். ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல வேற யாரும் இல்லை, நம்முடைய பள்ளிக்கு ஆப்போசிட்ல சுக்காப்பி கடை போட்டிருப்பாரு. கடந்த ஆண்டு ஜக்காத்தின் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன தொழில். அவர் சொல்றாரு, இந்த வருஷம் நான் ஜக்காத்து கொடுக்கணும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு மாற்றம். இந்த மாற்றத்தை சகோதரர்களை நாம உருவாக்கணும். நாம நினைக்கிறோம், அவன் ஏழையா இருந்தாதான் நம்ம பணக்காரனை மதிப்பான், நம்ம குடும்பத்தில் ஒரு நாலு ஏழை இருந்தாதான் நமக்கு மரியாதை இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனை. மற்றவர்களை விட நாம எப்பவுமே ஒரு ஸ்டெப் மேலே இருக்கணும், எல்லாரும் நமக்கு பின்னால கைகட்டி நிக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மனப்பான்மை, அது இஸ்லாமிய அடிப்படை கிடையாது சகோதரர்களே. இன்ஷா அல்லாஹ். எனவே எல்லோரும் ஒருவேளை சொல்லக்கூடிய வாக்கியம் உங்களுடைய மனதை புண்படுத்தி இருந்தால் அல்லாஹுவிற்காக வேண்டி மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சமூகம் ஒரு ஃபர்லான காரியத்தை ஒரு ஃபர்லான காரியத்தை மடமைத்தனமாக செய்து சமூகத்தில் எது இருக்கக்கூடாதோ அதை அதிகரிக்க செய்து கொண்டிருக்கிறது. அந்த வருத்தத்தில் தான் பேசுறது. அதனால இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் இணைந்து ஜக்காத்தை ஒருமுகப்படுத்தி ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறவங்களும் அந்தந்த ஊர்ல இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஜக்காத்தை ஒருங்கிணைந்து கொடுக்கக்கூடிய அந்த அடிப்படையில் வந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து வருஷத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா இஸ்லாம் ஏற்படுத்தியது இருபது ஆண்டு காலங்கள். ஏன் தெரியுமா? இஸ்லாமியர்கள் அத்துணை பேரும் ஏழைகள்.
ஆனா நம்மள அப்படி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் முப்பது சதவிகிதம் தன்னிறைவு பெற்ற வசதியானவர்கள், ஒரு எழுபது சதவீதம் தான் ஏழைகள் இருக்கிறார்கள். அதுலேயும் வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள் ஒரு ஐம்பது சதவீதம். ஈஸியாக மாற்றிடலாம். மாற்றலாமா? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா இன்ஷா அல்லாஹ் சொன்னா போதாது, மாற்றத்திற்குண்டான கருவிகளாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் நம்முடைய அனைத்து அமல்களையும் அங்கீகரித்து தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.